கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 22/11/2025 சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் மற்றும் 13ஆம் வசனம். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். The Lord gave David victory everywhere he went. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தாவீது தன்னுடைய ராஜ்யபாரத்தை எடுக்கும் பொழுது தேவன் அவனோடு கூட இருந்திருக்கிறார். எந்தெந்த இடத்திலெல்லாம் போகிற எல்லா இடத்திலெல்லாம், ஒருவேளை அவன் ராஜ்யபாரம் ஜனங்கள் அமைதலோடு கூட இருந்தாலும் அவன் நாட்களில் அநேக யுத்தங்களை அவன் நடப்பித்திருந்தபடியினால் கர்த்தர் அவனுடைய ஆலயம் கட்டுவதை கூட அவன் கைகளால் கட்டப்படுவதை கர்த்தர் விரும்பவில்லை. என்னுடைய குமாரனாகிய சாலமோன் தான் ஆலயத்தை கட்டுவான் என்றெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி அமைதலோடு கூட ஜனங்கள் இருப்பதற்கான காரணம் அநேக யுத்தங்கள். யுத்தத்தினாலே அநேக சத்துருக்களை சம்பாதிக்க நேர்ந்திருக்கலாம். அவர்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்து அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி தேவனுடைய கரம் மாத்திரமே கர்த்தருடைய நாம் மகிமைப்படட்டும். தாவீதோடு இருந்து எல்லா அழிவுகள், ஆபத்துக்கள், பொல்லாப்புகளுக்கெல்லாம் நீங்களாக்குவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். 121ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். தீங்குக்கு விலக்கி மறைக்கிறவர். உடைய சூழ்நிலை எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்து தீமைகளுக்கு விலக்கி மறைத்து பாதுகாக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாதுகாப்பின் தேவன், பாதுகாப்பின் கண்மலை நிழல் எங்களோடு கூட இருக்கிறீர். அழிவுகள், ஆபத்துக்கள், விக்கினங்கள், நாசமோசங்கள் எதுவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உடைய ஜனங்களை சேதப்படுத்தாதபடிக்கு விலக்கி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். உடைய பலத்த கரம் தொடர்ந்து நன்மை செய்யட்டும். தேவ சமாதானம் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.